ॐ नारसिंहाय विद्महे वज्रनखाय धीमहि तन्नो नृसिंह प्रचोदयात्। श्रीलक्ष्मीनारसिंहाय नमः।
வணக்கம் மக்களே, இந்த நாள் நான் உங்களுக்கு கேட்டுறேங்க ಈ வீடியோவில் Kanchipuram to Surat train information நான் கொடுத்துருக்கேங்க. ஸோ ಅದಕ್ಕೆ ಮೊದಲು ಎಲ್ಲರಿಗೂ வணக்கம், மீண்டும் welcome back Surat Nagu Tamil YouTube சேனல்ಗೆ. என் பேர் நாக், என் ஊர் சூரத். சூரத் சிலைகளுக்கு மகாகடலை. ஸோ ಆ ಮಹಾಕಡಲೆಲ್ಲ இருந்து நான் வீடியோஸ் அப்லோடு பண்ணிட்டேன். ஸோ இந்த நாள் Kanchipuram to Surat ஒரு ட்ரெயின் கூட இல்லை. உங்களுக்கு நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் சென்னை. சென்னை இருந்து சூரத்துக்கு நம்பர் ஆஃப் ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ யாராவது சூரத் பிளான் பண்ணிங்கன்னா ஸோ உங்கள் சென்னை ஸ்டேஷன் இருந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ சென்னை ஸ்டேஷன் இருந்து பிளான் பண்ணிட்டேன். ஓகே, Kanchipuram to Surat ஒரு ட்ரெயின் கூட இல்லை. இது இந்த நாள் நான் உங்களுக்கு கேட்டுறீங்க விஷயம். ஸோ மீண்டும் சந்திப்போம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.